என்னன்னா ஒரு ஃபோன் பண்ணி வான்னு சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேன் இல்லையா? நீ ஏன் காலையில் இங்கே வந்தா? கூப்பிட்டுருக்கலாம் இல்லையாண்ணா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அதான் வந்தேன். என்ன இன்னைக்கு வேலை உண்டா எப்படி? ஆமாண்ணே வேலை உண்டு. இன்னைக்கு நீ போயிட்டு வரல கொஞ்சம் லேட்டாக ஆகும். ஏன்னா எங்கேயாவது போகணுமா எப்படி? ஆமாம் செல்வா, ஞாயிற்றுக்கிழமை தான் நீ லீவு கிடைக்குமா? இடையில வேற என்னைக்காவது லீவு உண்டா எப்படி? ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தாண்ணா லீவு. ஏன்னா என்ன சொல்லுங்க? இல்லை செல்வா, நமக்கு துவாப்பை நம்ம அப்படியே கண்டுக்காமலே விட்டுட்டு இருக்கோம் பாரு. இப்போ தேங்காயும் காய்க்கிறது ரொம்ப கம்மியாகி போச்சு. ம் அதான் லீவு நாள் ரெண்டு பேரும் போய் கொஞ்சம் போல வரப்பெல்லாம் பிடிச்சி வைப்போமா எப்படி? ஆ சரிண்ணா. நீ அத்தை நான் வீட்டில் சும்மா தான் இருந்தேன். நீ அத்தைக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா போயிட்டு வந்திருக்கலாம். ம் நீ அத்தைக்கா நீ அத்தைக்கு நான் வேலையில் போயிட்டேன். நீ இந்த ஞாயிற்றுக்கிழமை நீ ஃப்ரீயாக இருப்பியானா சொல்லு. ரெண்டு பேரும் போய் கொஞ்சம் போல வரப்பெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு ஆ இளநீலாம் நிறைய கிடக்கும், கொஞ்சம் இறக்கணும் பார்த்துக்க. ம் சரிண்ணா, ஞாயிற்றுக்கிழமை அப்போ போயிடுவோம். வாங்கம்மா உட்காருங்க. என்னம்மா?
ரெண்டு பேரையும் பார்க்கலாம் இந்த மக்களே வந்தேன். காலையிலே எழுமிங்க வந்துட்டியா? பெரியவனே பெரியவனேன்னு கூப்பிட்டேன். காதுதான் கேட்காதோ என்னதோ உன் பொண்டாட்டிக்கு ஒரு வார்த்தை சொல்லல. அங்க போயிட்டா எடுத்துட்டானே. நான் தான் கத்திக்கிட்டே இருந்தேன் மக்கா.
அப்படியா? கவனிச்சிருக்க மாட்டாளா இருக்கம்மா, கவனிச்சா பதில் சொல்லியிருப்பாளே.
உன் பொண்டாட்டி ஒரு படி மேல, அவளாவது காது கேட்காத மாதிரி இருப்பா. இவ ஒரு பதிலுமே சொல்ல மாட்டா.
உமா கொஞ்சம் பயப்படுவாம்மா, மற்றபடி எதுவும் கேட்டா சொல்லுவா. என்னம்மா
மக்கா, நேற்று ராத்திரில இருந்தே ஒரு விஷயத்த சொல்லலான்னுட்டு ஒன்னத்தை ஆடிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரையும் பார்க்கவே முடியல. இன்னைக்கு தான் என்ன வாய்ப்பா கிடைச்சிருக்கிறிய.
என்னம்மா என்ன விஷயம்?
ரேவதி வந்திருந்தா மக்கா. ம் வந்துட்டு அங்க என்ன பிரச்சனையோ யாது பிரச்சனையோன்னு என்னன்னு தெரியல. மாமியாரம் மைனியாரம் கடந்து ஒரே டார்ச்சரா மக்கா.
என்னம்மா சொல்றிய? அவளை டார்ச்சர் பண்றாவளா? ஆ என்ன ரேவதியா வந்து சொல்லிட்டு போனா?
ஆமா மக்கா, தங்கச்சி இப்படி வருத்தப்பட்டு சொல்லிட்டு போனது எனக்கு மனசே கஷ்டமா இருக்கு. அதான் உங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசி ஒரு முடிவெடுக்கலான்னு வந்திருக்கேன்.
என்னம்மா என்ன முடிவு?
உங்க ரெண்டு பேருக்கும் வீடு ஆளுக்கு பத்து பத்து சென்ட் எழுதி தந்திருக்கீங்களே மக்கா. இன்னும் பக்கத்துல கொஞ்சம் கிடக்கு இல்லையா, அதுல தங்கச்சிக்கும் ஒரு பத்து சென்ட் எழுதி கொடுத்தா அவளால வீடு வச்சிட்டு இருப்பா இல்லையா, நம்ம கண் பார்வையில இருந்த மாதிரியே இருக்கும். எப்படி மக்கா?
பத்து சென்டா? என்னம்மா திடீர்னு?
அந்த பிள்ளை வேற கஷ்டப்படுது இல்ல மக்களே, அதனாலதான் சொல்லி. பத்து சென்டா?
வசந்தி, என்ன?
ச்சே, இவ்வளவு எப்படி வந்தாலும்னு தெரியலையே. கேட்டுட்டு தான் வந்திருக்காள போல இருக்கு.
எங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? திரும்பவும் பத்து சென்டா? எதுக்கு அவ்வளவு கொடுக்கணும்? என்ன இழுவ பாத்துக்கிட்டு இருக்கா? நான் மட்டும் பேசிட்டு இருக்கேன், நீ வாய் திறக்காம இருக்கா? ஏதோ அப்ப எனக்கு மட்டும் தான் கொடுக்க விருப்பம் இல்லைன்னு நினைப்பாவ. இங்க பாருங்க, அவளுக்கு தான் கல்யாணத்தோட எல்லாம் கொடுத்து அனுப்பியாச்சு. மறுபடியும் அது இதுன்னு சொல்லிட்டு எதுவுமே கொடுக்க கூடாது, புரியுதா?
என் பிள்ளைக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லதுக்கு நீங்க யாருண்ணா? அடுத்த வீட்ல இருந்து வந்தவள எப்படி பேசலாம் நீ?
அடுத்த வீட்டுல இருந்து வந்தாலும் இந்த வீட்டுக்கு தான் நாங்க வந்திருக்கோம். அதனால நாங்களும் பேசுவோம். ரெண்டு மூணுல என்ன மண்டையை மலிக்கிறலாம் நினைச்சிட்டோ? அப்படியெல்லாம் நடக்க கூடாது. நாங்க ரெண்டு பேர் இருக்கிறத எதுவுமே பண்ண விட மாட்டோம்.
நான் உங்ககிட்ட எதுவும் கேட்கலையே. என் பிள்ளைகள்ட்ட என்னால பேச கூட ஒரு உரிமை இல்ல. வந்துருவாளுவ.
உங்க பிள்ளைகள்ட்ட நீங்க எதுக்கு பதுங்கி பதுங்கி பேச வந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியாம இருந்து நினைச்சதோ? எல்லாம் தெரியும். ஆ, பத்து சென்ட் இல்லையா, பத்து சென்ட் அழகா குடுக்குறாங்களாம்.
உமா,
எங்க நீங்க சும்மா இருங்கங்க, சும்மா உமா உமானி.
எத்த பிள்ளைகள்ட்ட பேச வரத ஒட்டு கேட்டு நிக்காளுவ. ச்சே, பாத்தியா என்ன பேச்சு பேசல்வ நீ? நான் எங்கேயாவது போறேன்.
எம்மா நீங்க ஏம்மா பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு, நீங்க அமைதியா உட்காருங்க.
நான் போறேன்ப்பா, நான் எங்கேயாவது போறேன்.
எம்மா எம்மா எம்மா.
பாத்தியலாக்கா, கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். கழவி எப்படி கொடுக்க போறாளாம் பாருங்க. நானும் கூடி போனா ஒன்றையோ ரெண்டு சென்ட் ஏதாவது கொடுப்பான்னு பார்த்தா பத்து சென்டாமே. ஆமா இல்வ, நம்ம வாயை அமைதியா மூடி வச்சுக்கிட்டு இருந்தோம்னு நினைச்சுக்க, நம்ம தலையில மொட்டை அடிச்சு நல்லா தபாலா வாசிப்பாவ. கொஞ்சம் அலாட்டா இருக்கணுமா, இல்லைன்னா எல்லாரும் விளையாடிட்டு போயிருவாவ பாத்துக்க. விட்டு கொடுக்கவே கூடாதுக்கா. நமக்குள்ள எந்த விஷயத்துல ஆயிரம் விஷயத்துலயும் போட்டி பொறாம இருக்கலாம், ஆனா இந்த ஒரு விஷயத்துல நம்ம ரெண்டும் ஒற்றுமையா இருந்து சாதிச்சு காட்டணும். சாதிக்கிறதெல்லாம் சாதிக்கலாம். பாத்தியா, அத்தாக்காரி எலும்பி போனா ரெண்டு மூணு பதறிட்டே ஓடியான பதறிக்கிட்டு பதறிட்டு போனாலும் சரி, செதறிட்டு போனாலும் சரி, என்னதான் ஐஸ் வச்சு அத்தானே இவரை மனசு மாத்தினாலும் நம்ம ரெண்டு பேரும் மனசு மாறக்கூடாதுக்கா. ஸ்ட்ராங்கா நிக்கணும். முடியாதுன்னா முடியவே செய்யாது நீ. ஆமா உமா, ஆமா கரெக்டா சொன்னா. நம்ம ரெண்டு பேரும் விடாம பிடிச்சிட்டே இருக்கணும்னா. ம் சரிக்கா.
என்ன கீதா, காலையில பைப்பில் தண்ணி வந்துச்சு, ஒருத்தியா கூட வரல. ஆ, உனக்கு ஃபோன் பண்ண நீ ஏன் வரலன்னு சொல்லிட்ட? ஏன் ரெண்டு நாளா நல்லா மழை இல்லையாக்கா, தண்ணி செலவே இல்லை பார்த்துக்கிடுங்க, அதனால தான் வேண்டான்னு வரல. ஏன் வசந்தி உமா ராணி ஒண்ணுமா வரல?
வசந்தியும் உமாலும் வரலதான். ராணி பின்ன வீட்டில் இல்லை இல்லையா?
ஓ ஆமா இல்லையா. லட்சுமி?
லட்சுமிக்கு தெரியாதுன்னு நினைச்சேன் பார்த்துக்க. பால் எங்கேயாவது கொண்டு கொடுக்க போயிருப்பா. ஆ, அதனால தான் அவ வரல.
மற்றபடி யாரும் வராத்தோன்னா நான் வாசு போட்டு இன்னைக்கு ஃபுல்லாக எல்லா டேங்கையும் நிறச்சிட்டேன் பார்த்துக்க. ஓ அப்படியாக்கா, ஃபாத்திமாக்கா எடுத்தாங்களா தண்ணி? ஆ பாத்திமா ஒரு அஞ்சு குடம் போல எடுத்திருப்பா. அதுக்கு ஒரு அவளும் வரல. இன்னைக்கு பைப்பு வெறிச்சோடி கடந்து பார்த்துக்க. படபடா அஞ்சாறு குடம் எடுத்துட்டேன் நானும். அப்புறம் வாசு போட்டும் எடுத்துட்டேன். ம் சூப்பர்க்கா. கிதா கிதா என்னக்கா என்ன ஓடி வரீங்க? கிதா விஷயத்தை கேள்விப்பட்டியா? அங்க உமாளுக்கு வீட்டுல ஒரே பிரச்சனை போல. கலவி சண்டை போட்டுக்கிட்டு போகுது. ரெண்டு மூணுல எம்மா எம்மானு பின்னாடியே போயிட்டு இருக்கானு வரான். என்னக்கா சொல்றிய? உமாளுக்கு வீட்லயா? என்ன பிரச்சனையோ ஏதாவது தெரியுமா? என்ன யாதுன்னு ஒன்றும் தெரியாது கீதா. நான் சோறு வச்சுட்டு இப்பதான் வடிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரம் கலவி ஃபுஸ்ஸுன்னு போகுது முன்னாடி. நான் சொல்றது யாரும் கேட்கல, என்ன மதிச்சல எடுக்கலன்னு ரெண்டு மூணு பின்னாடி எம்மா எம்மா நில்லுங்கம்மா நில்லுங்கம்மான்னு போறானுவ. அப்படியா? என்னவா இருக்கான்? காலையில பால் வாங்க போகும்போது கூட வசந்தியை உமாலையும் பார்த்தனே. இவ்வளவுதான் என்ன பிரச்சனை பண்ணிருப்பாளா எப்படி? கண்டிப்பா அவ்வளோதான் பிரச்சனை பண்ணிருப்பாளுவ. ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கான் கலவி இதுதான் வாய்ப்புன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் எப்படியோ. பாத்தியா? போனா போட்டு நம்மளும் எத்தனை நாள் சொன்னோம். ம் உன் மருமகளை நம்பாத, அவ்வளோக்கு சரியான ஆளுவை எடுக்கணி. மருமகளை வேலை போன கலவி என்ன மாதிரி தூக்கி வச்சு பேசினா, என் மருமகளை மாதிரி யாரு உண்டு இந்த நாட்டுக்கும் வீட்டுக்கும் அவ்வளோதான் நல்லவளோ எடுக்கலன்னு சொல்லிட்டு சொன்னாலோ இல்லையா? ஆமா ஆமா, நல்லா தான் பீத்திக்கிட்டு இருந்தாளுவ. கடைசி வரை என்ன வேலை போறாளோ தான் நம்மளால கண்டுபிடிச்ச முடியல பாரு. அதையும் கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இப்ப வீட்டுல என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. கலவி வெட்டுக்கு வெட்டுக்குன்னு விரும்பிட்டு போகுது. ம் முன்னாடி உள்ள செல்வானா நானே ஃபோன் பண்ணி கேட்டிருப்பேன், என்ன செல்வா என்னாச்சு என்ன பிரச்சனைன்னு. அவன் என்கிட்ட சொல்லியிருப்பான். இப்ப என்ன அவனே மாறிட்டான்ல, நான் ஏற்கிட்ட கேட்டு சொல்றது? வீடு கீதா, செல்லம்மாள் கிளவிட்ட லைட்டா சொன்னா போதும், அது ரெண்டே நிமிஷத்துல விஷயத்த கறந்துகிட்டு வந்துடும். ம் அதை பார்த்து சொல்லுவோமா? ஆ கரெக்டுக்கா, செல்லம்மாள் கிளவிட்ட சொன்னா கண்டிப்பா போய் வாங்கிட்டு வந்துடும். ஆனா அந்த கிழவி எப்படிதான் எல்லார் வீட்டு விஷயத்தையும் காதுல வாங்குதுன்னே தெரியல. நம்மளை பாருங்க, அடுத்த வீட்டு விஷயங்களை பத்தி நமக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஆமா, அதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அதுதானே வேலை. போன உடனே என்ன விஷயம் யாது விஷயம்னு கரெக்டா கேட்டுட்டு வந்துடும் பாத்துக்க. நம்மளும் இவ்வளவு நேரம் பேசியோம், அடுத்த ஆளு விஷயத்தை பத்தி ஏதாவது தெரியுதா எடுக்குதா சொல்லுங்கக்கா. ஆனா அந்த செல்லம்மாள் பாட்டி போனா மட்டும் எப்படிதான் விஷயத்த கறக்குதோ. ம் நமக்கு இது புதுசுக்கிதா, அவங்களுக்கு வருஷ வருஷம் பழவிட்டாவ. ஆ வயசுக்கு தக்கன அவங்களுக்கு அனுபவம் இருக்குல்ல, அடுத்த வீட்டு கதையில கேட்டு தெரியறதுல. என்னக்கா சொல்றீங்க? எதுல எல்லாம் அனுபவத்தை பார்க்க வேண்டியதா இருக்கு பாருங்களேன். ஆமா கீதா, பின்ன சும்மாவா சொன்னாவ? எல்லாத்தையும் பிளான் பண்ணி செய்யணும். நீ பிளான் பண்ணாம பண்ணா இப்படிதான். சரி சரி, பெய் செல்லம்மாள் பாட்டி முதல்ல பாப்போம் வா. ஆமா அதுதான் சரி, வா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.